தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்டார் பாஜக பெண் அமைச்சர். தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்டார் பாஜக பெண் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். பெங்களூரில் ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் தமிழர்களை தொடர்பு படுத்தி வில்லங்கமாக பேசியிருந்தார் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மத்திய அமைச்சர் சோபா. பெங்களூரில் நடைபெற்ற ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பில் தமிழர்களை தொடர்புபடுத்தி தமிழர்களை இழிவுபடுத்தி வில்லங்கமாக பேசியிருந்தவர் பாஜகவை சார்ந்த பெண் மத்திய அமைச்சர் சோபா. இவர் மீது அப்பொழுது பல்வேறு புகார்கள் கூறப்பட்டன, கண்டனங்கள் எழுந்தன. இந்த சூழ்நிலையில் பெங்களூரில் இவர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் தமிழர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளார். அதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று பேசுவதும் பின்பு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்பதும் பாஜகவுக்கு வாடிக்கையாகிவிட்டது. பெங்களூரில் ராமேஸ்வரம் கஃபே என்ற ஒரு கடையில் குண்டு வெடித்தது என்று சொன்னால் அந்த குண்டை வைத்தது தமிழர்கள் தானா? தமிழர்கள் என்றால் தீவிரவாதிகள் என்பது போன்று அப்பொழுது பெண் அமைச்சர் பேசினார். இதில் தமிழர்கள் அப்பொழுது கொதித்தெழுந்தனர், சோபா மீது கண்டனங்கள் தெரிவித்தனர். அப்பொழுது தான் பேசியது நியாயம் என்று நியாயப்படுத்தி பேசினார். ஆனால் இப்பொழுது அவருக்கு தண்டனை கிடைக்கும் என்கின்ற ஒரு செய்தி வந்தவுடன் தற்பொழுது தான் பேசியதற்கு வருத்தப்படுவதாக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளார். இது தேவைதானா? நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க, அது நிறைய பேர்த்துக்கு இருக்கு. அது தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, அது பாஜகவை சேர்ந்த அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் இந்த நாக்கில் சனி இருக்கு. ஏதாவது ஒன்று பேசுகிறது, அப்புறம் போய் மன்னிப்பு கேட்கறது, இதுதான் அரசியல்வாதிகளுக்கு வாடிக்கையாக இருக்கு. தமிழர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுள்ளார், தண்டனையிலிருந்து தப்பித்துள்ளார் பாஜக பெண் அமைச்சர் சோபா.